அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் மணிவாசக பெருமான் நமக்கெல்லாம் அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை 11ஆம் நாள் பதிகம். மாணிக்கவாசகர் தன்னுடைய முதல் 10 பாடல்களில் சிவபெருமானுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி அவரை போற்றி துதிக்க வேண்டும் என வீட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழிமார்களை எழுப்புவதாக அந்த 10 பதிகங்களும் அமைந்திருந்தன. இனிமேல் வரக்கூடிய இந்த 11வது பாடலில் பக்தி செய்யும் அந்த ஆத்மாக்களை இறைவன் எப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்வார் என்பதனையும், இறைவா எங்களை ஏற்றுக்கொள் என சிவபெருமானிடம் விண்ணப்பம் செய்வது போலவும் இந்த பதிகங்களை நமக்கு அளித்திருக்கிறார். முதலில் பதிகம் என்ன என்பதை பார்த்துவிட்டு வரலாம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீர் ஆடி செல்வா சிறுமருங்குள் மையார் தடங்கன் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய் என்பது மணிவாசகப் பெருமான் நமக்கெல்லாம் பரிவோடு அருளி செய்திருக்கக்கூடிய 11ஆம் நாள் திருவெம்பாவை பதிகம். இந்த பதிகத்தில் மணிவாசகப் பெருமான் பெண்களை எல்லாம் ஒரு வழியாக எழுப்பிவிட்டு இன்று முதல் நீராடுவதற்கு மார்கழி நீராடுவதையும் அந்த இயற்கை சூழலையும் இறைவனுடைய புகழையும் நமக்கு விவரித்து சொல்லுகின்றார். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான். வண்டுகள் மொய்க்கக்கூடிய மலர்களை கொண்ட அந்த பொய்கையிலே, அந்த தடாகத்திலே முகேர் என குதித்து, முகேர் என்று சொல்லக்கூடிய சப்தம் எழும் வகையில் குதித்து நீரை குடைந்து குடைந்து நீந்தி அந்த நீர் சப்தம் மறையும் விதமாக உன்னுடைய கழல்களை எல்லாம் எண்ணி பாடிக்கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு அருள் செய் இறைவா என்று இறைவனை கேட்கின்றார்கள். அந்த பொய்கையினுடைய சிறப்பையும் சொல்லுகிறார்கள். அந்த பொய்கையிலே நிறைய மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. அந்த மலர்களில் உள்ள தேனை உறிஞ்சுவதற்காக வண்டுகள் வந்து மொய்க்கின்றன. அப்படிப்பட்ட குளத்திலே நாங்கள் நீராடுவதற்காக வந்திருக்கிறோம். அடியார் பெருமக்கள் எல்லாம் முகேர் என்ற சப்தம், அந்த சப்தத்தை கூட மணிவாசக பெருமான் இங்கே அழகாக சுட்டி காட்டுகின்றார், முகேர் என்று. அப்படி குதித்து நீரை குடைந்து குடைந்து அந்த சப்தம் கூட கேட்கவில்லையாம். அதைவிட உன்னுடைய புகழை நாங்கள் பாடக்கூடிய ஒலி பேரரவமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த வரிகளில் சொல்ல வருகின்றார். அடுத்த வரிகளை பார்க்கலாம். ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா. தொடர்ந்து இந்த பாவை நோன்பை நாங்கள் நோற்பதை ஈசனை நீங்கள் அறிவீர்கள். வழி வழியாக இந்த பாவை நோன்பை நாங்கள் நோற்று கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னால் எங்களுடைய மூதாதையர்கள் இந்த பாவை நோன்பை ஏற்றார்கள். இன்றைக்கு நாங்கள் அதை சிறப்போடு செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி வழி வழியாக நாங்கள் இந்த பாவை நோன்பு நோற்பதை நீங்கள் அறிவீர்கள். சிவந்த தழலான எம்முடைய ஈசனே, ஆரழல் போல் செய்யா சிவந்த தழல் கொண்ட ஈசனே, வெந்நீர் ஆடி, நீங்கள் வெந்நீர் அணிந்த விமலனே, செல்வமே, சிவபெருமானே என்று சிவபெருமானின் உடைய உயர்வுகளை பெருமைகளை எல்லாம் இங்கு சொல்லுகின்றார். அடுத்த வரிகளில் நேற்றைய பதிகத்தில் நாம் சொல்லியிருப்போம், சிவனை நாம் தனியாக பிரித்து பார்க்க முடியாது என்று. அதை மீண்டும் இங்கு நமக்கு சுட்டி காட்டுகின்றார். சிறுமருங்குள் மையார் தடங்கன் மடந்தை மணவாளா. என்றைக்கு நாம் சிவபெருமானை வழிபடுகின்றோமோ நம்மை அறியாமலேயே நாம் அம்பிகையும் சேர்த்துத்தான் வழிபடுகின்றோம். அதைத்தான் இங்கு சொல்லுகின்றார். குறுகிய இடையும் மையிட்ட விரிந்த விழிகளையும் கொண்ட உமை அம்மையினுடைய தலைவா பெருமானே என்று சொல்லுகின்றார். அடுத்த வரிகளில் ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பால் எமையேலோர் எம்பாவாய். சிவபெருமான் ஆன்மாக்களை எப்படியெல்லாம் ஆட்கொண்டு அருளுகிறார்? எல்லோரையும் ஒரே மாதிரியாக ஏற்றுக்கொள்வதில்லை. ஒவ்வொரு இடத்திலேயும் ஒவ்வொரு திருவிளையாடல்களை எல்லாம் செய்து அந்த ஆன்மாக்களுக்கு முக்தியை கொடுக்கின்றார். அதைத்தான் சொல்ல வருகின்றார். நீ ஆன்மாக்களை ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் அவை எந்த விதமான இன்பங்களை அடையுமோ அப்படி அத்தனை விதமான இன்பங்களையும் இந்த நோன்பிலேயே நாங்கள் அடைந்து விட்டோம். உள்ளம் கசிந்துருகும் இந்த பேரின்ப நிலை என்றும் எங்களுக்கும் நிலைத்திருக்கச் செய்வாய். அருளுவதில் எங்களை ஏய்த்து விடாமல் எப்போதும் எம்மை காத்துவா இறைவா, அதற்கு உன்னை எப்போதும் நாங்கள் துதித்திருப்போம் என்று மணிவாசக பெருமான் இங்கு குறிப்பிடுகின்றார். இந்த பாடலின் உட்கருத்தாக தாத்பரியமாக மணிவாசக பெருமான் நமக்கு சொல்ல வருவது என்னவென்றால், ஆரம்பத்திலேயே குளத்தின் அழகை வர்ணித்து நீராடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இதில் அவர் நீராடுவது என குறிப்பிடுவது உலகத்தில் உள்ள ஆத்மாக்கள் அனைத்தும் மாயையில் மூழ்கி மும்மலங்கள் என்று சொல்லப்படும் ஆணவம், கன்மம், மாயை என்ற சேற்றினையும் அழுக்குகளையும் உடலில் கொண்டுள்ளன. அவற்றிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பக்தி என்னும் குளத்தில் அனைவரும் குளிக்க வேண்டும். அப்படி குளித்து நம்முடைய உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்தி கொண்டால் இறைவனின் அருளை பெற முடியும். அப்போதுதான் இறைவன் நம்முடைய பக்தியை மனமகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு நம்முடைய ஆத்மாவை ஆட்கொண்டு முக்தி என்னும் பெரும் பேற்றை நமக்கு அருள்வார் என்று மணிவாசக பெருமான் குறிப்பிடுகின்றார். இறைவனின் அருளை பெற வேண்டும் என்றால் முதலில் உலக இன்பங்களாகிய மாயையிலிருந்து அனைவரும் விடுபட வேண்டும் என்பதை இந்த பாடலில் மாணிக்கவாசகர் வலியுறுத்துகின்றார். எனவே அதிகாலையில் இந்த அற்புதமான மார்கழி நாளில் எழுந்து இறைவனை தேடும் முயற்சியில் இறங்குவோம். அன்பில் அகப்பட்டு கொள்ளும் அந்த அற்புத கற்பகத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம் வா. உள்ளன்போடு ஈசனை காதலித்தால் அவன் என்றும் எப்போதும் நம்மை அருகிருந்து காப்பான். இது உறுதி. அவனுக்கு ஏய்க்கவே தெரியாது. சொன்ன சொல்லை உறுதியாக காக்கும் கருணை மிகுந்த தெய்வம் அவன்.
நீயும் உணர்ந்து கொள்வாய் வா. ஈசன் நம்மை ஆட்கொள்ளும் போது எழும் ஆனந்தம் இருக்கிறதே, அதை எந்த சொல்லாலும் சொல்லிட முடியாது என்று மணிவாசக பெருமான் இங்கே குறிப்பிடுகின்றார். அந்த அனுபவத்தை, அந்த ஆனந்தத்தை அனுபவித்தால் மட்டும்தான் புரியும். ஆகவே நாம் அனுபவிக்க வேண்டும் என்று தோழிமார்களை மட்டுமல்ல, நம்மையும் சேர்த்து இறைவனை வழிபடுவதற்கு, இறைவனுடைய புகழை பாடுவதற்கு அழைக்கின்றார். நாமும் அப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த சிவபெருமானை போற்றி புகழ்ந்து இந்த மார்கழியில் அவனுடைய தாழ் பணிவோம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த பதிகத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.